வீட்டு வந்தாச்சு, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறீங்களா?
ஏற்கனவே எடுத்து வச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாப்பா வந்து நான் எடுத்து வச்சதுக்கப்புறம் அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, நான் வீடியோ சொல்லட்டா அப்படின்னுச்சு. வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து எனக்கு வேலை முடிஞ்சு அவங்களும் வந்துட்டாங்களா, சரி சாயங்காலம் வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு பசங்களும் வீட்டில் இருக்கிறதுனால தம்பி வீட்டில் இருக்கான், பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான். வாங்க வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம். ஒரு டீ நல்லா இஞ்சி டீ போட்டு ஒரு வாழைக்காய் பஜ்ஜி அது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தோம்னா நல்லா டீ கடை மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இங்கே எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இப்போ வந்து சேர்த்துலாம். கடலை மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் கடலை மாவு சேர்த்துருக்குறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துருக்குறேன். மைதா மாவு சேர்த்தோம்னா நல்லா பொசு பொசுன்னு வரும். நீங்கள் மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவு கூட ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, அவ்வளோதான். இது எல்லாமே போட்டு நல்லா வந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலர் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம இப்படி செஞ்சு பா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, வேணால் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். எல்லா மாவும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடலாம். எல்லா மாவும் முதல் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ எல்லா மாவும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இங்கே வாழைக்காவை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். மொதல் வந்து மாவு வந்து எப்பயுமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு ஊறணும். இதில் வேணால் நீங்கள் கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. நான் பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறதுனால சோடாப்பு சேர்க்கலை. உங்களுக்கு கண்டிப்பாக அப்பயே போடுறதுன்னா நீங்கள் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. நான் சோடாப்பு சேர்க்கலை. இப்போ வாங்க நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நல்ல தோசை மாவு கூட இட்லி மாவு பக்குவத்துக்கு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சோம்னா நம்ம ஒரு கட்டி கூட வராது. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு பிசைஞ்சுக்கிறோன்னா நல்லா அடித்து இப்படி இந்த விஸ்கு வச்சு இப்படி பிசைஞ்சோம்னா நல்லா வந்து மாவு வந்து ஊறி நல்லா பொசு பொசுன்னு ஆயிரும். கொஞ்சமாக மைதா மாவு எப்பயுமே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறோன்னா பாருங்கள், கை விட்டோம்னா இப்படி இருக்கணும், ஒட்டணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நம்ம இந்த மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ அப்படியே எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம்னாலும் நமக்கு நல்லா ஊறட்டும். அதுங்குள்ளே வந்து நம்ம வாழைக்காயை வந்து நல்லா கட் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். வாழைக்காயை வந்து நல்லா தோல் சீவிட்டு நைஸாக வந்து நம்ம வெட்டிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வந்து நம்ம நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டு வந்துடணும். நான் அருகாமனையில் தான் கட் பண்ணேன். உங்களுக்கு கத்தி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கட்டை வாழைக்காய் சீவுற கட்டை இருந்தாலும் அதில் நீங்கள் சீவிக்கங்க. நான் க அதிலே கட் பண்ணியாச்சு. இப்போ வாழைக்காய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து நம்ம டீ போட்டுடலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போடுற நிமிஷம் நம்ம டீ இந்த பக்கம் போட்டுடலாம். இஞ்சி இப்போ வாங்க, இஞ்சி இங்கே வந்து ரெண்டு ஏலக்காய், இங்கே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி. இந்த மாதிரி நீ டீ டீ போடுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம பாலில் சேர்த்துலாம். பால் நல்லா கொதிச்சுட்டு நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்துகிட்டு இப்போ டீ தூள், அதுக்கு தக்கன டீ தூள் இப்போ போட்டு விட்டுறலாம். டீ தூள் இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க, நல்லா தலைவலி இருந்தால் கூட தலைவலி ஓடிடும். அந்த மாதிரி தொண்டை கர கரகரன்னு இருந்தால் இந்த மாதிரி இஞ்சி டீ போட்டு குடிங்க. இஞ்சி நல்லா தட்டிட்டு கொஞ்சம் மல்லி போட்டுக்கோங்க. இஞ்சி போடுறப்ப கொஞ்சம் மல்லி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ டீ தூள் போட்டாச்சு, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் நம்ம காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து இப்போ மாவு ரெடியாக இருக்குது, இங்கே வாழைக்காவும் ரெடியாக இருக்குது. நம்ம முக்கி போட்டுடலாமா? இப்போ இந்த மாதிரி முக்கணும். வாழை இப்படி போட்டு நம்ம நைஸாக எடுத்து போட்டுடலாம். இப்படி போட்டுருவோம், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். பாத்திரத்தை நம்ம முதல்ல எண்ணெய் காய வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டாக போட்டுடலாம். நல்லா பொசு பொசுன்னு வரும். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நான் சின்ன வடைச்சட்டி வச்சுட்டேன், நீங்கள் பெருசாக வந்து பெரிய வடைச்சட்டி வைங்க. நான் சிறுசாக வச்சுட்டேன், அதனால் இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம். முதல் இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது சூப்பராக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா சட்டி வேறு சட்டி மாற்றலான்னு பார்த்து இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம இன்னும் போட்டுடலாம். நல்லாயிருக்கும். ஆனால் பஜ்ஜி பிரியா பஜ்ஜி எப்படி இருக்குது தங்க?
நல்லா இருக்குமா?
எப்படி தங்க இருக்கு உனக்கு?
சூப்பராக இருக்கு.
இங்கே எடுத்துகிட்டு வா. பஜ்ஜி ஒரு ரவுண்ட் அந்த மிளகா மூணு சுட்டு நான் எப்படி செஞ்சு சாப்பிட்டு காமிச்சிடறேன்.
சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் பையன் சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்ட்டு. அப்போ அதனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ என்ன என்னம்மா?
அம்மா இது சாப்பிட்டு பாருமா.
ஆஹா, போதும் போதும்.
என்னம்மா இது கடி போதுமா?
இப்போ வந்து நம்ம அடுத்த பஜ்ஜி போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது சாப்பிட்டா. எண்ணெயில் போடவும் எனக்கு கொஞ்சம் பயம்தான், நீங்கள் பார்த்து போடுங்க. இப்போ எல்லாமே இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். இன்னும் ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரவுண்டு போய்கிட்டே இருக்குது. பாப்பா எடுத்துகிட்டு எடுத்து அவங்க அப்பா வந்து வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வெங்காயம் போண்டா போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா புக்குன்னு போவார்ல. நம்ம வாழைக்காய் சாப்பிட்றதுனா அவர் வாழைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த உடம்பு சரியில்லாத இருந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டார். முட்டைக்கோசு இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டார். ஆனால் அவர் கொஞ்சம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்குது, அவர் கொஞ்சமாக போண்டா சுட்டு கொடுத்துடலாம். ரொம்ப சாப்பிட மாட்டார், ரெண்டே போண்டாவுக்கு தான் நறுக்கி வச்சிருக்கேன் வெங்காயம். சரி இப்போ அது வேண்டாம்னே சொன்னார். சரி நம்ம எடு வாங்கி எடுத்து செஞ்சு கொடுத்துடலாம், பாவம் நம்ம சாப்பிட்றப்ப அவர் வேணாம் ஏதாவது பார்த்துட்டே இருப்பார்.
அம்மா அம்மா நீ சாப்பிட்டியாம்மா போண்டா?
அதனால என்ன தங்க இந்த டீ இப்போ கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட். டீக்கு சக்கரை போட்டு இப்போ அதையும் வடிகட்டிடலாம். நீங்கள் நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம் பஜ்ஜியை வந்து. நான் பஜ்ஜி எல்லாமே சுட்டு பாப்பா சாப்பிட்டு சூப்பராக இருக்குனாங்க. தம்பியுமே அம்மா நல்லா இருக்குமா அப்படின்டாங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான். அது போண்டா சுடுறதுக்கு வச்சுருக்கிறேன். அவங்க அப்பாவுக்கு போண்டா சுட்டு கொடுத்து இந்த பக்கம் டீ வடிகட்டிடலாம். வடிகட்டிடலாம். டீ நல்லா மணமாக இருக்குது. இப்போ ஊற்றிடலாம்.
நல்லா சூப்பரான ஒரு கப் டீயும் நல்லா வாழைக்காய் பஜ்ஜி மொறு மொருண்டு சம் ஜம்முன்னு இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா வாழைக்காய் பஜ்ஜியும் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. வாழைக்காய் பஜ்ஜி நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு அதே மாதிரி பக்குவத்தில் சேர்த்துக்கோங்க. விக்கி வேறு கத்திட்டு இருக்காங்க. அதனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னைக்கு சூப்பரான நல்ல வாழைக்காய் பஜ்ஜியும் நல்ல இஞ்சி காப்பி, இஞ்சி மல்லி ஏலக்காய்லாம் போட்டு இஞ்சி காப்பி செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி வந்து ஈவினிங் டைம் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வெளியில் பஜ்ஜி வாங்கினோம்னா நமக்கு எவ்வளோ ரேட், இப்போ ரெண்டு வாழைக்காய் மாவு இருந்தால் வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா காஃபியோட இந்த ஸ்நாக்ஸ் மெத்தில் போய் நாங்கள் மாடியில் போய் பசங்க கூட சாப்பிட்டு பாப்பா வந்து இன்னைக்கு படிப்பாங்க. அதனால சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.